Friends, welcome to Jaya's Garden. Weekend வந்துருச்சுனாவே நம்ம ஏதாவது ஒரு லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுப்போம். அது மட்டும் இல்லை, 1 மந்த் ஆச்சு நம்ம திட உரம் கொடுத்து. ஸோ அதுவும் இந்த வாரத்தில் நம்ம கொடுக்க போகிறோம். அது என்ன கொடுக்க போகிறோம், எப்படி கொடுக்க போகிறோம், அந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்க நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வாரம் நம்ம கொடுக்க போகிற இந்த மந்த் நம்ம கொடுக்க போகிற திட உரம் வந்து மண்புழு உரம் இப்போ தாங்க வாங்கிட்டு வந்தோம். இது வந்து வேறு ஒரு எப்போதும் நம்ம வாங்குற கடையில் வாங்காமல் இப்போ நியூவாக நம்ம இதில் வந்து இயற்கை நர்சரின்னு சொல்லிட்டு ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்காங்க கேடிஸ் நகரில். ஆனால் ரேட்டு 12 ருபீஸுங்க. நம்ம ஏற்கனவே வாங்குற இடத்துல 11 ருபீஸ். அது மட்டும் இல்லை, இது பக்கங்கிறதுனால சரி வாங்கலான்னு வாங்கினோம். பட் மண்புழு உரம் நல்லா இருக்குது. ஆனால் அதில் மண்புழுக்கள் நிறைய இருக்கும், இதில் மண்புழுக்களே இல்லை. ஸோ கொஞ்சம் கவலையாக தான் இருந்தது. அதுதான் கொடுக்க போகிறோம். அப்புறம் லிக்விட் ஃபெர்டிலைசர்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா எப்போதும் போல் ஆஸ் யூஷுவல் மாவு புளிக்க வச்சது, அரிசி களைஞ்சது, அந்த தண்ணியெல்லாம் எடுத்திருக்கும். அது மட்டும் இல்லை, வெஜிடபிள் வேஸ்ட்டு, ஃப்ரூட் வேஸ்ட்டு அது எல்லாமே ஊற வச்சு அதெல்லாம் திரும்ப நல்லா கை போட்டு கசக்கி பிழிஞ்சு எடுத்துட்டோம். அது மட்டும் இல்லை, இதில் என்ன இருக்குது அப்படின்னாக்க முருங்கைக்கீரையை நல்லா அரைச்சி ஊற்றிருக்கேன். அது மட்டும் இல்லை, வாடி போன ஒரு 3 பீட்ரூட்டுங்க, அதையும் அரைச்சி இதில் ஊற்றிருக்கோம். இதில் ரெண்டையும் சேர்த்து நம்ம ஒரு 5 லிட்டர் வர்ற மாதிரி எடுத்துக்க போகிறோம். எடுத்துட்டு 20 லிட்டர் தண்ணியில் இதை மிக்ஸ் பண்ண போகிறோம். ஏற்கனவே நம்ம வீடியோ எடுக்க வேணாம்னு நினச்சிட்டு நான் இது எல்லாமே மிக்ஸ் பண்ணிட்டேன். ஓரளவுக்கு கொஞ்சமாக ஊற்றிட்டேன். இங்கே பாருங்கள், 20 லிட்டர் தண்ணி இருக்குது. அதோட ஆல்ரெடி நம்ம ஊற்றிட்டோம். இப்போ இன்னும் தேவையான அளவுக்கு ஊற்றுறோம். அதாவது 20 லிட்டர் தண்ணிக்கு எல்லாமே கலந்து தண்ணி 5 லிட்டர் அப்படிங்கிற மாதிரி நல்லாவே ஹெவியாக தான் இருக்குது. இதை நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, கொஞ்சமாக வெளியே வந்துடக்கூடாது பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு தான் ஊற்றணும். அதுக்கு முன்னாடி நம்ம பண்ண போகிறது, முதல்ல வந்து ஒவ்வொரு கிலோ நல்லா தாராளமாக இந்த மண்புழு உரத்தை ஒவ்வொரு பக்கெட்லேயும் போட போகிறோம். அதுக்கப்புறம் தான் நம்ம ஊற்ற போகிறோம். வாங்க எப்படி ஊற்றலான்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு தாராளமாக ஒவ்வொரு செடிக்கும் நம்ம போட்டுக்கிறோம். தாராளமாக போட்டுட்டு அதுக்கப்புறம் இங்கே பாருங்களேன், எல்லா செடிக்கும் தாராளமாக ஒவ்வொரு இது கிட்டத்தட்ட 100 கிலோ வாங்கியிருக்கோங்க. எல்லாத்துக்கும் ஒவ்வொரு கிலோ போடுறோம். சின்னதுக்கெல்லாம், பெருசாக்கெல்லாம் நல்ல ஒரு 2-3 கிலோ போட போகிறோம். இந்த மாதிரி ஃப்ரிட்ஜ் பாக்ஸுக்கெல்லாம் ஒரு 5 கிலோ கிட்ட நான் போட போகிறேங்க. இப்போ போட்டுட்டு காமிக்கிறேன். ஒரு 2 இது மட்டும் போட்டுட்டேன். மண்புழு உரம் ஒரு வழியாக போட்டு முடிச்சிட்டோம். இப்போ வந்து இந்த லிக்விட் ஃபெர்டிலைசரை ஒவ்வொன்றுக்கும் தாராளமாகவே ஊற்றுறோம். ஏன் அப்படின்னாக்க ஈவினிங் தான் நம்ம மார்னிங் தண்ணி ஊற்றுனது தான். இப்போ நம்ம தண்ணி ஊற்றாதனால நல்லா தாராளமாகவே ஊற்றிட்டுருக்கோம். ஸோ நீங்களும் இந்த மாதிரி பீட்ரூட் கரைசல், முருங்கைக்கீரை கரைசல்லாம் நம்ம இதில் ரெகுலராக பயன்படுத்துறது தான். நீங்களும் அந்த மாதிரி பயன்படுத்திச்சு எப்படி இருந்தது உங்களோட தோட்டம் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.